இணையோர் நல பேரவை மாநில தலைவர் தோழர் கே எஸ் அப்பாஸ் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
சமூக நீதி போராளி ஐயா அதியமான் அவர்களின் கொள்கையை மதிக்கக்கூடியவனாகவும் மாநிலம் தழுவிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை கரூர் மாவட்டத்தில் சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் பசுவை திரு பாரதி மாவட்ட செயலாளர் அவர்களையும் இந்த கண்டன ஒரு இன்னைக்கு ஆணவ படுகொலைகளை எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசு கடுமையான சட்டங்களை கொண்டு வரணும். ஒருத்தர் நேத்து பாருங்க, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவரை கொன்னுட்டு அடுத்த நாளே போய் ஆறு பேர் என்ன பண்றாங்க, நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்லி சரணடைறாங்க. கூலிப்படையினருக்கு அவ்வளவு தைரியம் கொடுக்கறது யாரு? அரசும் சட்டம் தான். போய் ஆஜராகும் போதே அவர்களுக்கு உடனடியா ஒரு மரண தண்டனை அந்த இடத்துல கொடுத்தா அப்படின்னா அடுத்த தலைவர்களை கொல்லப்படுவாங்களா? கூலிப்படையினர் அதிகப்படுத்தப்படுவாங்களா? கூலிப்படையினரை இரும்புக்கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னா உடனடியா கடுமையான சட்டங்களை கொண்டுட்டு வரணும். எந்த மாதிரியான சட்டங்கள்னா, ஒருத்தர் கொலை செஞ்சா அப்படின்னா உடனடியா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுங்க. மரண தண்டனை கொடுக்க முடியாம பட்சத்துல இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் அதிகரித்து கொண்டதே இருக்கின்றன. அதாவது இப்ப வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா கௌரவ தற்கொலைகளும் அதிகமா நடந்துட்டு இருக்குது. கௌரவ தற்கொலைகளை பார்த்திருப்பீங்க, தற்கொலைகளை பார்த்திருக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தன்னோட சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணு அடுத்த சமுதாயத்தை சார்ந்த பையனை விரும்பினாலோ அல்லது அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ உடனடியா என்ன பண்றாங்க, வண்டி ஏத்தி கொள்றாங்க, வீடு பூந்து வெட்டி கொள்றாங்க. ஆக மொத்தத்துல அந்த குடும்பத்தையே சின்ன பின்னமா ஆக்குறாங்க. கௌரவ தற்கொலைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பெண்ணை இன்னொரு பையனை விரும்புதுன்னு தெரிஞ்சாலே வீட்லயே என்ன பண்ணிடுறாங்க, தூக்குல தொங்க விட்டு கொலை பண்ணிட்டு கேட்டா பிள்ளைக்கு வயிற்று வலி, வயிற்று வலி தாங்க முடியாம செத்து போயிட்டா அப்படின்றாங்க. சோத்துல விஷ வச்சு கொன்றாங்க. கேட்டா ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி விஷம் குடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லி இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி கௌரவ கொலைகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என் எங்களுக்கு வர எங்களுக்கு வரலாறு தேவையில்லைங்க. அவன் அவனோட சுயநலத்துக்காக பண்றான்னா கொலை பண்ற நமக்கு கடுமையான தண்டனை கொடுங்க, அதுக்கான சட்டத்தை இயற்றுங்க. அந்த மாதிரி கொண்டுட்டு வந்தா மட்டும்தான் சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னமும் நிறைய இடங்கள்ல ஒரு சமூக நீதியே இல்லாம இருக்கு. உடனடியா அந்த இந்த மாதிரி என்ன இருக்கக்கூடிய இதெல்லாம் சட்டம் வந்து சரி செஞ்சு எல்லாத்துக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம், இன்னும் கடைசியா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். உங்க பள்ளியில எங்களை சேர்த்தனா எங்க மனச சலனப்படுதோ இல்லையோ, உங்க பொண்ணுங்க மனச சலனப்பட்டு எங்க பையன் வழியில எங்க பையனுங்களை பார்த்து காதல் வசப்படுறாங்கன்னா சீட்டு கொடுக்காதீங்க. எங்களுக்குன்னு தனியா ஒரு கல்லூரி வைங்க. எங்களுக்குன்னு தனியா அந்த கல்லூரியில எங்களை சார்ந்தவர்களை மட்டும் ஆசிரியரா வைங்க. எங்களை சார்ந்தவர்களுக்கு மட்டும் வகுப்பு எடுக்க சொல்லுங்க. அப்படி இருந்தா அப்படின்னா ஒரு சட்ட அந்த இடத்துல ஜாதி பிரச்சனைகளே வராது.
நீங்களே து- எல்லாத்தையும் தூண்டி விட்டு, நீங்களே பண்ணி விட்டு, எல்லா இதையும் பண்ணாத சிக்கல் வறுமை எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து படிக்கவும் விடாம, ஒருத்தனை பொழைக்கவும் விடாம, நடக்கவும் விடாம, நிக்க விடாம, செட்டா கூட நிம்மதியா சாக முடியல. செத்ததுக்கு அப்புறம் கூட அவனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் வருகின்றன. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி ஆணவ படுகொலைகளையும் மற்றும் குழந்தைகளோட வளர்ச்சியை தடுத்து, இது, ஆ, ஆணவ படுகொலையை தடுத்து குழந்தைகளோட வளர்ச்சிகள் பெருக வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
தோழர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக.